Hi friends, welcome back to my channel Pattanathu girl. So இன்றைக்கி பார்த்தீங்கன்னா நம்ம பல்லாவரம் சந்தைக்கு தான் வந்திருக்கோம். ஸோ ஃப்ரைடே வந்து பல்லாவரமில் ஒரு சந்தை மாதிரி போடுவாங்க. ஸோ அங்கே தான் வந்து வந்திருக்கோம். இங்கே பார்த்தீங்கன்னா A to Z எல்லா ப்ராடக்ட்டுமே வந்து கிடைக்கும். ஸோ போய் விசிட் பண்ணலாமே அப்படின்னு சொல்லிட்டு வந்திருக்கேன். இது எங்கே இருக்குன்னு பார்த்தீங்கன்னா திரிசூலம் ஏர்போர்ட்டுக்கு அப்படியே ஆப்போசிட்டில் பார்த்தீங்கன்னா ரயில்வே கேட் ஒன்று வந்து போகும். ஸோ அந்த ரோட்குள்ளே தான் இருக்குது. கிட்டத்தட்ட 1.5 கிலோமீட்டர் அளவுக்கு வந்து அந்த ரோடு வந்து இருக்கும். நடந்து போகிறது கொஞ்சம் கஷ்டம்தான். ஸோ செம்ம வெயில் வேறு. போகிறதுக்கு முன்னாடி ஒரு கரும்பு ஜூஸ் குடிச்சிட்டு போயிடலான்னு சொல்லிட்டு கரும்பு ஜூஸ் வந்து வாங்கி குடிச்சிட்டு இருந்தோம். ஸோ நாங்கள் போன டைம் பார்த்தீங்கன்னா ஒரு 11 o'clock இருக்கும் ஃப்ரெண்ட்ஸ். செம்ம வெயில் அப்போது நாங்கள் சரி எங்கள் வீட்டுக்கிட்டலாம் பார்த்தீங்கன்னா மழை வர மாதிரி இருந்துச்சு. ஸோ கிளைமேட் நல்லா இருக்கேன்னு தான் கிளம்புனோம். பட் அங்கே செம்ம வந்து வெயில் பயங்கரமாக இருந்தது. போகிற வழியிலே பார்த்தீங்கன்னா நிறைய கடைங்கள்லாம் வந்து ஸ்டார்ட் ஆக ஆரம்பிச்சிருச்சு. ஸோ இங்கே பாருங்கள், பிளாஸ்டிக் கடைங்க. அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா கூழ் விற்றுட்டு இருந்தாங்க ஒரு அம்மா. ஸோ ஃபுட்டுமே உள்ளே வந்து கிடச்சிது. பட் அந்தளவுக்கு ஹைஜீனிக்காக இருக்குமான்னு தெரியல. இங்கே பாருங்கள், போகிற வழியிலே ஸ்டார்டிங்லேயே பார்த்தீங்கன்னா கட்டில் பீரோ, மர பீரோ ப்ளஸ் வந்து இரும்பு பீரோலாம் இருந்தது. அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா பூஜை ரூம் அதுவும் இருந்தது. ஸோ அப்படியே வந்து நகர்ந்து போயிட்டே இருக்கலாம். எல்லாமே இந்த ஒயர் ஐட்டம்ஸ், இந்த காயிலாங்கடை எப்படி இருக்கும் தெரியுமா, அந்த மாதிரி தான் ஃப்ரெண்ட்ஸ் இருந்துச்சு. எனக்கு லிட்ரலாக ஃபீல் ஆனது எப்படின்னா இந்த காயிலாங்கடைக்குள்ளே போன மாதிரி இருந்தது. ஃபுல்லாக கச்ச முச்ச கச்ச முச்சன்னு என்னென்னமோ ப்ராடக்ட்டுங்க. அதுக்கப்புறம் ஒயரு அந்த மாதிரி கிடந்தது. ஆனால் நிறைய ஒர்க் ஆகாத ப்ராடக்ட்ஸ் தான் நிறைய இருந்துச்சு. ஸோ நீங்கள் வாங்குறீங்கன்னா உஷாராக வந்து அங்கே ஒர்க் பண்ணுமா அப்படின்னு செக் பண்ணிவிட்டு வாங்குறது ரொம்ப நல்லது. ஏன்னா ஏமாற்றுவாங்க சில பேர்லாம். ஸோ ஒர்க் ஆகுதான்னு சொல்லிட்டு எல்லாமே செக் பண்ணிவிட்டு வாங்குனீங்கன்னா நல்லது.
50 50 50 50 50 20 20 20 20 20 50 50 50 50 50 50 20 20 20 20 20 50 50 50 50 50 50 20 20 20 20 20 50.
குழந்தைங்களோட விளையாட்டு சாமான்லாம் பார்த்தீங்கன்னா 20 ரூபா 50 ரூபான்னு சொல்லி தனித்தனியாக செப்பரேட் ரேட்டில் வந்து பிரித்து விற்றுட்டு இருந்தாங்க. ஸோ பிளாஸ்டிக் ஐட்டம்ஸ்லாம் நம்ம பார்த்து பொறுக்கி எடுக்கிற மாதிரி இருக்குது. அந்த ஐட்டம்ஸ்லாம் ஒன்று ஒன்று உடஞ்சிருக்கும். ஸோ பார்த்து எடுக்கணும். அதுக்கப்புறம் ட்ராலிலாம் இருந்துச்சு. அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா பாக்ஸ்குள்ளே என்னென்னமோ போட்டிருந்தாங்க. வாஷிங் மிஷின் கூட ஓல்டு வாஷிங் மிஷின் எல்லாமே செக் பண்ணி பார்த்து வாங்கணும். ஆனால் எவ்வளோ நாளைக்கு ஒர்க் ஆகும்லாம் தெரியாது. ஸோ கொஞ்ச நாள் தான் லைஃப் வரும். ஏன்னா ஆல்ரெடி அது பழைய ஐட்டம் தான். ஸோ அப்புறம் சோஃபா செட்லாம் இருந்தது.
எவ்வளோண்ணா ஃபோன்லாம்?
ஃபோனோட ரேட் பார்த்தீங்கன்னா 1500 சொன்னாங்க. பட் ஒர்க் ஆகும்னு சொன்னாங்க. ஒர்க் ஆகுமான்னு தெரியல. ஸோ இங்கே பாருங்க, அப்புறம் பீரோ நிறைய இடத்துல பீரோ, கட்டில், சோஃபா செட்டு. அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா ரோலிங் சேர் வேணும்னா கூட வாங்கலாம். இந்த நடுவுலலாம் பார்த்தீங்கன்னா இந்த காப்புன்னு சொல்லி போட்டு வச்சுருந்தாங்க, செம்பு காப்பு. அதெல்லாம் செம்பாக இருக்காது ஃப்ரெண்ட்ஸ், கண்டிப்பாக அது இரும்பு தான். ஸோ செம்புன்னு சொல்லி ஏமாற்றி வைப்பாங்க. தயவு செஞ்சு வாங்காதீங்க. கையிலலாம் ஸ்கின் ப்ராப்ளம் எதனா வந்துடும் நீங்கள் போட்டிருந்தீங்கன்னா. ஸோ இங்கே பாருங்கள், கட்டில் வந்து இருந்துச்சு. சரி விசாரித்து பார்ப்போமே எவ்வளோ ரேட்டுன்னு சொல்லி பார்த்தேன். நல்லா ஸ்ட்ராங்காக இருந்தது. ரேட் பார்த்தீங்கன்னா 11,000 சொன்னாங்க. வித் பெட்டோட சேர்த்து 11,000 சொன்னாங்க அந்த கட்டில். ஸோ அதுக்கப்புறம் இந்த பாருங்கள் சோஃபா செட்டு, அதுக்கப்புறம் இந்த ரோலிங் சேர். ஸோ ஆஃபீஸ் யூஸ்க்கெலாம் வந்து ரோலிங் சேர் வாங்கிக்கலாம். பார்க்குறதுக்கு அது பக்காவாக புதுசு மாதிரி நல்லா கவர்லாம் போட்டு செம்மையாக வச்சுருந்தாங்க. ஆனால் அதோட கால் இருக்கும் பார்த்தீங்களா, அதில் வந்து பழசுன்னு காட்டி கொடுத்துறேன். லைட்டாக அந்த துருக்கரை அதெல்லாம் இருந்தது.
இங்கே பாருங்கள், மர சோஃபாலாம் இருந்துச்சு. இதெல்லாம் 7000 சொன்னாங்க ஒரு மர சோஃபா. அதுக்கப்புறம் இதெல்லாம் பார்த்தீங்கன்னா சும்மா கைலாங்கடை ஐட்டம்ஸ் தான் ஃப்ரெண்ட்ஸ் நிறைய. அப்புறம் ட்ரெட்மில் இருந்துச்சு. எக்ஸசைஸ் பண்ணுறதுக்கு அந்த வாக் பண்ணுவாங்கல்ல, அந்த ட்ரெட்மில் இருந்தது. ஆனால் அது ஒர்க்கிங் கண்டிஷனானு தெரில. ஸோ ஆள் இல்லை கேட்கலான்னு பார்த்தா. அப்புறம் இந்த டம்மி பொம்மைங்கள்லாம் இருக்கும் பார்த்தீங்களா, அந்த ஷோக்கு வைப்பாங்கல்ல, அந்த மாதிரி டம்மி பொம்மைங்க இருந்தது. ஆங்கர் வந்து மரம் உட்டில் வந்து ஆங்கர் இருந்தது. ஒரு இடத்துல மட்டும் கூட்டமாக இருந்துச்சு. என்ன தான் வச்சுருக்காங்கன்னு சொல்லி போய் எட்டி பார்க்கலான்னு சொல்லி போயிருந்தேன். ஸோ எட்டி பார்த்தோன்னா அந்த பழைய மைக்கு, அதுக்கப்புறம் ஓடாத ஸ்பீக்கரு, ஸ்பீக்கர் பாக்ஸு, அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா ட்ரங்க் பொட்டி, அது சொல்லுவாங்கள்ல, ட்ரங்க் பெட்டி சொல்லுவாங்க பார்த்தீங்களா. ஸோ அந்த ட்ரங்க் பெட்டி வந்து இருந்துச்சு. யாரெல்லாம் இன்னுமே அதை கேரி பண்ணியிருக்கீங்க, உங்கள் வீட்டில் இருக்கா இல்லையான்னு சொல்லுங்கள் அந்த ட்ரங்க் பெட்டிலாம். ஸோ அது இருந்துச்சு. சூட் கேஸு, பழைய காலத்து சூட் கேஸு அதெல்லாமே இருந்தது. அப்புறம் ட்ராலி கூட இருந்துச்சு. டேபிள் மேட் இருந்தது. டேபிள் மேட் வேணும் கூட வாங்கிக்கலாம் படிக்கிற ஸ்டூடெண்ட்க்கு. ஸோ ஒரு சேர் போட்டு அதிலே நீங்கள் புக்ஸ் எல்லாம் வச்சு படிக்கலாம், எழுதலாம். ஸோ நிறைய ஐட்டம்ஸ் இருக்குது ஃப்ரெண்ட்ஸ். A to Z வீட்டுக்கு தேவையான எல்லா பொருளுமே இருக்குது. பட் வந்து நீங்கள் ஒரு ஒரு ஐட்டமும் பார்த்து வாங்கணும். அதுதான் நான் அடிக்கடிக்கு சொல்லுவேன். பார்த்து வாங்குங்க, செக் பண்ணி வாங்குங்க. ஏன்னா டூப்ளிகேட் ப்ராடக்ட்டுமே இருக்கும். ஃபுல் அண்ட் ஃபுல் ஒர்க் ஆகாத ப்ராடக்ட்டு, ஏமாத்துகிற வேலை எல்லாமே நடக்கும் இங்கே. ஸோ எல்லாமே நீங்கள் பார்த்து போகணும். அதே மாதிரி சேஃபாக போனால் கூட்டமாக இருக்கும். ஸோ பேக் இதெல்லாம் கொண்டு போனீங்கன்னா சேஃபாக எடுத்துகிட்டு போயிட்டு சேஃபாக வாங்க, சரிங்களா? அதுக்கப்புறம் இங்கே பாருங்கள், ஸ்பீக்கர் பாக்ஸ்லாம் இருந்துச்சு. So full and full items நிறைய இருந்தது, எல்லாமே இருந்தது. அங்கே ஒரு அரை கிலோமீட்டர் வரைக்குமே பார்த்தீங்கன்னா கட்லு, பீரோ, சோஃபா, அந்த ட்ராலி, அதுக்கப்புறம் இந்த ரோலிங் சேர், இதுதான் திருப்பி திருப்பி ரிப்பீட்டில் இருந்தது ஃபுல் அண்ட் ஃபுல். டாக்ஸ் எல்லாம் செப்பரேட்டாக வச்சுருந்தாங்க. புளி, அதுக்கப்புறம் மளிகை சாமான்லாம் ஒரு இடத்துல இருந்தது. அந்த மாதிரி பரவாயில்ல, கொஞ்சம் செப்பரேட் செப்பரேட்டாக வச்சுட்டாங்க. ஸோ ஃபஸ்ட்டு ஸ்டார்டிங் வந்து நம்ம போகிற என்ட்ரன்ஸ் ரோட்லேருந்து ஃபுல் அண்ட் ஃபுல் இந்த மாதிரி ட்ரெஸ்ஸு, கட்டில் அந்த மாதிரி தான் இருந்தது. ட்ரெஸ் எல்லாம் பார்த்தீங்கன்னா ஒரு ஷர்ட் வந்து ரெண்டு ஷர்ட் வந்து 150 ரூபா போட்டிருந்தாங்க. கேர்ள்ஸுக்கெல்லாம் வந்து ஒரு டாப் 100 ரூபா, 50 ரூபா அந்த மாதிரி ரேஞ்சஸில் இருந்தது. ஆனால் இதெல்லாம் வந்து புதுசெல்லாம் கிடையாது, பழைய ட்ரெஸ் தான் அதெல்லாம். ஸோ அதெல்லாம் வாஷிங் போட்டு அந்த மாதிரிலாம் பண்ணுவாங்களா, அந்த மாதிரி தான் இருக்கும். ஸோ நீங்கள் எடுக்கும்போது பார்த்து தான் எடுக்கணும் அதையுமே. அப்புறம் கிளாக்கெல்லாம் இருந்துச்சு. கிளாக்லாம் பார்த்தீங்கன்னா 300, 400, 500 சொன்னாங்க. ஆனால் அதுக்கு நியூ கிளாக்கே வாங்கிடலாம் போல். நியூ கிளாக்கும் அதே 300 ரூபா தான். ஸோ இங்கே வந்து 500, 600 அந்த மாதிரி ரேஞ்சஸ்லாம் சொன்னாங்க.
ஸோ இது எவ்வளோ நாளைக்கு நம்மளுக்கு ஓடும்னு தெரியாது இல்லையா? இன்னொரு விஷயம் பார்த்தீங்கன்னா, இந்த கிளாக் எல்லாத்துலேயுமே வந்து டைமிங் 10:10 அப்படின்னு செட் பண்ணுவாங்க. அது ஏன்னு தெரியுமா ஃப்ரெண்ட்ஸ்? ஏன் ரீசன் தெரிஞ்சதுன்னா கீழே கமெண்ட்டில் சொல்லுங்கள், சரிங்களா? அதை நீங்கள் நோட் பண்ணியிருக்கீங்களான்னு கூட சொல்லுங்கள். எல்லா ஷாப்லேயும் போனீங்கன்னா அந்த வால் கிளாக்கில் எல்லாமே டைம் பார்த்தீங்கன்னா 10:10 தான் இருக்கும். ஸோ அதோட ரீசன் தெரியும்னா மறக்காமல் வந்து கீழே கமெண்ட்டில் சொல்லுங்கள், சரிங்களா? அதுக்கப்புறம் ஜிம் எக்யூப்மெண்ட்ஸ்லாம் இருந்துச்சு. அந்த தம்பிள்ஸு அந்த மாதிரி இருந்தது, டூல்ஸ் ஐட்டம்ஸ்லாம் இருந்தது.
நான் இங்கே காட்டுக்க, நானும் இங்கே என்னையும் காட்டு.
குத்து விளக்கு.
வெளியில போகும்போது
அடுத்து கிட்ஸுக்கான சைக்கிள்ஸ்லாம் இருந்துச்சு. சைக்கிள் கிட்ஸ் இல்லை, பெரியவங்க கூட ஓட்டலாம். ஸோ அந்த அளவுக்கு பெருசாக தான் இருந்துச்சு. சைக்கிள்லாம் பார்த்தீங்கன்னா எல்லாமே ஓல்டு சைக்கிள் தான். பட் வந்து நல்ல கண்டிஷனில் தான் இருந்துச்சு. பழைய சைக்கிள் மாதிரிலாம் தெரில, நல்ல குட் கண்டிஷனில் தான் இருந்தது. ஸோ நீங்கள் பார்த்து வாங்கிக்கலாம். எல்லாமே பிரேக்கெல்லாம் கரெக்டாக இருக்கா, எல்லா வயசுமே கரெக்டாக இருக்கான்னு சொல்லி செக் பண்ணி வாங்கிக்கலாம். மேபி அதில் ஏதாவது ஃபால்ட் இருந்ததுன்னா அதுக்கேற்ற மாதிரி ரேட் நீங்கள் வந்து பேரம் பேசி வாங்கலாம் ஃப்ரெண்ட்ஸ். இங்கே வந்து முக்கியமாக பார்கெனிங் பண்ணலாம். ஸோ கண்டிப்பாக பேரம் பேசி கம்மி பண்ணி கேட்டு பார்த்தீங்கன்னா தருவாங்க கண்டிப்பாக. அதுக்கப்புறம் எந்த பொருள் எடுத்தாலும் 15 ரூபா அப்படின்னு சொல்லி விற்றுட்டு இருந்தாங்க. அதுக்கப்புறம் ஃபிஷ் இருந்துச்சு. ஃபிஷ் டேங்க் தனியாக, ஃபிஷ் தனியாலாம் விற்றுட்டு இருந்தாங்க. இது பார்த்தீங்கன்னா பழைய காலத்து பொருள்கள். இங்கே வந்து ஒரு சைடில் மட்டும் பழங்காலத்து பொருட்கள் வந்து சேகரித்து விற்றுட்டு இருந்தாங்க. அந்த அந்த காலத்து இந்த ஸ்பீக்கர் சொல்லுவாங்க பார்த்தீங்கன்னா, அந்த சிடி மட்டும் சிடி மாதிரி போட்டு இது பண்ணுறது, அது ஃபோனு. அதுக்கப்புறம் சிலைகள்லாம் இருக்கும்ல, பழைய காலத்து சிலைகள் அதெல்லாம் இருந்துச்சு. அந்த பீரங்கி மாடலில் இந்த சிலை ஸ்டாச்சு அதெல்லாமே இருந்தது. கிளாக் இருந்தது, எல்லாமே இருந்தது ஃப்ரெண்ட்ஸ் பார்க்குறதுக்கு. ஆனால் அதெல்லாம் வந்து அதிகமான ரேட் சொல்லுவாங்கன்னு நினைக்கிறேன். ஸோ நான் ரேட் எதுவுமே கேட்கல, ஜஸ்ட் அப்படியே பார்த்துட்டு வந்துட்டேன்.
ஸ்பீக்கர்லாம் எவ்வளோ? அது அது பெருசுலாம் எவ்வளோ? அது கீழே இருக்கு பாருங்க, சின்னதா. 200 ரூபாயா?
50 ஒன் டே ஆஃபர். ப்ளூடூத் ஹெட்போன்லாம் பாருங்க 50 ரூபா. டேட்டா கேபிள்லாம் பாருங்க 50, 100. வாங்க, ப்ளூடூத் ஸ்பீக்கர்லாம் பாருங்க 100 ரூபா, 3 50 ரூபா.
தலானி வரலாம் 3 50 ரூபா, 3 கவர் 50 ரூபா, 3 50 ரூபா. தலானி வரலாம் எது எடுத்தாலும் 3 50 ரூபா, 3 கவர் 50 ரூபா, 3 50 ரூபா. தலானி வரலாம் 3 50 ரூபா, 3 கவர் 50 ரூபா, 3 50 ரூபா.
இதெல்லாம் பார்த்தீங்கன்னா எது எடுத்தாலும் 10 ரூபான்னு சொல்லி வித்துட்டு இருந்தாங்க. அந்த வீட்டுக்கு தேவையான அந்த மளிகை சாமான் தான் எல்லாமே. இந்த என்ன பச்சை பயிறு, அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா சிறுபருப்பு, கடுகு, மிளகு, சீரகம், சோம்பு எல்லாமே இது மாதிரி குட்டி குட்டியாக பேக்கெட் பண்ணி எல்லாமே 10 ரூபா 10 ரூபான்னு சொல்லி வித்துட்டு இருந்தாங்க. ஸோ அதுக்கப்புறம் டேட்டோ போட்டுட்டு இருந்தாங்க ஃப்ரெண்ட்ஸ் அங்கேயான டேட்டோலாம் தயவு செஞ்சு அங்கே போடாதீங்க. நீடெல்லாம் அங்கே வந்து கரெக்டாக யூஸ் பண்ணுறாங்களான்னு தெரியாது. ஸோ அங்கே சேஃப் கிடையாது. டேட்டோலாம் தயவு செஞ்சு போடாதீங்க.
அதுக்கப்புறம் கருவாடுலாம் வச்சுருந்தாங்க. கருவாடு வேணும்னா வாங்கிக்கலாம் ஃப்ரெண்ட்ஸ். கருவாடுலாம் ரேட் பரவாயில்லாம தான் இருந்துச்சு, ரொம்ப கம்மின்னு சொல்ல முடியாது. அப்புறம் வந்து நான் இது ட்ரை பண்ணேன் ஃப்ரெண்ட்ஸ். இது வந்து பூமி சக்கரவள்ளி கிழங்கு. நிறைய யூடியூபர்ஸ் வந்து ட்ரை பண்ணியிருக்காங்க, யூடியூப்பில் பார்த்துருக்கேன். ஸோ நானும் இங்கே நம்ம எங்கள் வீட்டெல்லாம் பார்த்தீங்கன்னா கிடைக்கல. ஸோ நானும் சாப்பிடணும் சாப்பிடணும்னு நினச்சேன். அப்புறம் ட்ரை பண்ணேன், நல்லா தான் இருந்துச்சு. பட் எனக்கு வந்து இந்த சக்கரவள்ளி கிழங்கு தெரியுமா, அந்த டேஸ்ட்டில் தான் இருந்துச்சு. எனக்கு வந்து அந்த அளவுக்குலாம் பிடிக்கல. பட் நல்லா இருக்குது. பட் எனக்கு வந்து பிடிக்கல. ஏன்னா எனக்கு அந்த சக்கரவள்ளி கிழங்கு வந்து எனக்கு பிடிக்காது. அதனால் எனக்கு அதோட டேஸ்ட் பிடிக்கல. ஆனால் அது வந்து பார்த்திங்கன்னா உடம்புக்கு ரொம்ப ரொம்ப நல்லது. ஸோ அப்புறம் புளி பூண்டெல்லாம் விற்றுட்டு இருந்தாங்க. அதெல்லாம் வந்து பார்த்திங்கன்னா எடை வந்து அடிப்பாங்க ஃப்ரெண்ட்ஸ். கண்டிப்பாக எடைக்கல்லாம் ஏதாவது ஒரு கோளாறு இருக்கும், கண்டிப்பாக எடை அடிப்பாங்க, பார்த்து வாங்கணும். ஸோ 1 கிலோ 2 கிலோ சொல்லுவாங்க, ஆனால் அது 1 கிலோ தான் இருக்கும், அந்த மாதிரி இருக்கும். ஃபைனலாக நான் எதிர்பார்த்த ப்ளேஸ் வந்து வந்துருச்சு.
கொத்துங்கா இது.
இது என்ன நெருப்பு கோழியா?
அக்கா முயல்கா.
அம்மா கருங்கோழி, குட்டி கோழி, இது நெருப்பு கோழி. இதோ
அக்கா முயல்கா.
வாத்து பாரு கீழே. கியூட்டு. ஐயோ முயல் பாரு எவ்வளவு அழகா இருக்கு.
பயந்துச்சு. கேட்டா நம்ம அண்ணன் பாருங்கக்கா. அம்மா முயல்மா.
பாவமா இருக்கு.
அப்புறம் கோழிலாம் நிறைய பேர் கோழி வாங்கிட்டு போயிட்டு இருந்தாங்க. கோழிலாம் வந்து கம்மி ரேட் நினைக்கிறேன். ஸோ அதுதான் நிறைய பேர் வாங்கியிருந்தாங்க. சிட்ஸு பாருங்கள், க்யூட்டியாக இருந்தது.
இது என்ன பிரீடு? எவ்வளவு இது? நான் சொல்வேன்ல காது இவ்வளவு முடி வளரும் 10,000 ரூபாயா? 10,000 ரூபாய். ஓ அழகா இருக்குமா.
ஐயோ கடிக்குது.
இங்க பாரு கருங்கோழி.
அக்கா அக்கா தோ பாருங்க அக்கா.
ஓ ஷிட்.
தோ பாருங்க புசு புசு அடியில புசு புசு. அக்கா புசு புசுன்னு இருக்கு.
மூஞ்சி பாரு. அம்மா என்ன மூக்கு இது?
மூஞ்சி நல்லா குட்டியா
கியூட் மூக்கு.
கேட்டு டாகெல்லாம் அவ்வளோ க்யூட்டாக இருந்துச்சு ஃப்ரெண்ட்ஸ். எனக்கு அதை இடத்த விட்டு வர மனசே இல்லை. ஸோ எல்லாமே பார்த்தீங்கன்னா ஆல்மோஸ்ட் 10,000, சிட்ஸுலாம் 10,000 சொன்னாங்க. அப்புறம் பொமேரியன் டாக்லாம் பார்த்தீங்கன்னா 3,500 சொன்னாங்க. இந்த கேட்டெல்லாம் பார்த்தீங்கன்னா 12,000 சொன்னாங்க. ஸோ ரொம்ப க்யூட் க்யூட்டாக இருந்துச்சு, ஆசையாக இருந்துச்சு. அந்த மூக்கெல்லாம் பார்த்தா நல்லா பிங்கிஷாக செம்மையாக இருந்துச்சு ஃப்ரெண்ட்ஸ். ஸோ நீங்கள் வாங்குறதுனா பார்த்து வாங்கணும். ஸோ பெரிய பெரிய டாக்ஸ் கூட வச்சுருந்தாங்க. இன்ஜெக்ஷன்லாம் பார்த்தீங்கன்னா போட்டுன்னு சொல்லுவாங்க அந்த குட்டி டாக்ஸ்க்கெல்லாம். பட் வந்து இருந்தாலும் நம்ம ஒன் டைம் வாங்குனீங்கன்னா வெளியே ஒரு இன்ஜெக்ஷன் போடுறது நல்லது.
மம்மி அஜய் அண்ணா ஹச் டாக்.
அக்கா, கிளிக்கா கிளிக்கா. அக்கா ஓடிச்சு போல இருக்கு. கிளி கிளி.
கிளிமா. ஏய் கொடுத்துரும்.
கொத்துமா?
கிளி வாங்கிக்கலாமா? அண்ணா இது எவ்வளோ?
அவன் எங்க ஒருத்தன் தூங்குறாருக்கா.
எவ்வளோண்ணா?
அக்கா இங்க பாருங்க அக்கா.
இல்ல நம்ம
ஓயாம குட்டி போட மேல் பூனையை ஒரு 2 மாசத்துக்கு ஒரு மாசத்துக்கு ஒரு குட்டி போடுவாங்க. மாசம் மாசம் குட்டி போடல, இது மாதிரி பயப்படாது. மேல் பூனையை கொஞ்ச நாள் தனியாக கூண்டில் போட்டு லாக் பண்ணிடணும். ஃபீமேலுக்கு நல்லா ஹெல்த்தியாக ஃபுட்டு கொடுத்து குட்டி நல்லா குவாலிட்டியாக வரும்.
அம்மா,
சிக்கன் லிவர் கொடுக்கவே கூடாது. சிக்கன் லிவர் மட்டன் வேஸ்ட்டு சிக்கனில் சிக்கன்
திருப்ப. ஐயோ, எவ்வளோ நிக்கல இது? இது எவ்வளோண்ணா? எவ்வளோண்ணா?
35 மேம் ஃபைனலாக. மினியேச்சர் பொமேரியன் பொம்மை மாதிரி இருக்கும், ரொம்ப பெருசாலாம் வளராது.
எனக்கு பார்த்தீங்கன்னா டாக் ரொம்ப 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 பிடிச்சிருச்சு. இது 35 சொன்னாங்க. மினியேச்சர் பொமேரியன் டாக்னு சொன்னாங்க. ஸோ ரொம்ப க்யூட்டாக இருந்துச்சு. இதான் துரு துரு துருன்னு இருந்தது. ஸோ ஆசையாக இருந்துச்சு. பட் நம்ம வீட்டில் வளர்க்க முடியாது, அதனால தான் வாங்கலை. ஸோ ஒரு அப்படியே விட்டுட்டு வந்தாச்சு. ஃப்யூச்சர்லாம் வாங்கலாம் அப்படின்ட்டு நினச்சிட்டு வந்துட்டேன், மனசு தேத்திக்கிட்டு. ஸோ ஓவராலாக வந்து இங்கே லாஸ்ட்டு வந்து இந்த மாதிரி டாக்ஸு இந்த இடம் தான் இருக்கும். அதுக்கப்புறம் வாத்தெல்லாம் பெரிய வாத்து கூட வச்சுருந்தாங்க. குட்டி வாத்து இல்லாமல் பெருசும் இருந்தது. அதுக்கப்புறம் இந்த சைட் பார்த்தீங்கன்னா கருங்கோழி, அந்த மாதிரி கோழி வகையெல்லாம், அந்த நாட்டுக்கோழிலாம் இருக்கும்ல, அதெல்லாமே விற்றுருந்தாங்க. அதெல்லாம் வாங்கிட்டு போனாங்க. இங்கே மட்டன் இருக்குது பாருங்க, சாரி ஆடு இருக்குது. ஸோ எங்கள் வீட்டுக்கிட்டலாம் ரோட்டில் வந்து ஆடு போகுமா, அப்போ வந்து அம்மா மட்டன் போகுதுமா அப்படின்னு சொல்லி சொல்லி கலாய்ச்சி அப்படியே வருது. ஸோ ஆட்டுக்குட்டி, குட்டி ஆடு, பெரிய ஆடு எல்லாமே இருந்தது. அதுக்கப்புறம் அப்படியே அதுக்கு ஆப்போசிட்டில் பார்த்தீங்கன்னா ஃப்ரூட்ஸு, அப்புறம் வீட்டுக்கு தேவையான மளிகை சாமான் இருக்கும்ல, அந்த மாதிரி ஐட்டம்ஸ் எல்லாமே வந்து இருந்தது. ஸோ ஃபைனலாக வந்துட்டோம்னு நினைக்கிறேன். உங்களுக்கு இன்னொன்று காட்டுறேன். பறக்கிற அணிலாம் அது எலியா தெரில, ஏதோ ஒன்று வச்சுருந்தாங்க. ஸோ அது பறக்கும் அப்படின்னு சொன்னாங்க. அதை உங்களுக்கு காட்டுறேன் இருங்க. இதுதான் அந்த குட்டி எலிங்கெல்லாம் பறக்கிற அணில் வந்து அவங்க பேக்கெட்டில் வச்சுருந்தாங்க அந்த அண்ணா. ஸோ அவங்க பேக்கெட்லேருந்து எடுக்கிறாங்க பாருங்க. இதுதான் அந்த பறக்கிற அணிலா, இது வந்து பறக்குமா அப்படி சொன்னாங்க அவங்க. இது வந்து இவங்க வந்து பிளாக் மாதிரி வச்சுருக்காங்க. அங்கே கூண்டுக்குள்ளே பார்த்தீங்கன்னா ஒயிட் இருந்துச்சு. ஸோ அழகாக இருக்குது பார்க்குறதுக்கு. அப்புறம் லவ் பேர்ட்ஸ் வந்து உங்களுக்கு பிடிக்குமா சொல்லுங்கள் ஃப்ரெண்ட்ஸ். எனக்கு வந்து லவ் பேர்ட்ஸ் வந்து பிடிக்கும், பார்த்து ரசிக்க பிடிக்கும். ஆனால் அது கீச் கீச் கீச்சுன்னு கத்திட்டே இருக்கும் பாருங்கள். ஒரு டைம் கூட இரிட்டேட் ஆகும். ஸோ அந்த சவுண்டெல்லாம் எனக்கு வந்து செட் ஆகாது. அதனால் வந்து நான் அதெல்லாம் வாங்க மாட்டேன் எப்போவுமே. அதுக்கப்புறம் இந்த டாக், அந்த கண் ஒரு மாதிரி ப்ளூவாக இருக்கும் பார்த்தீங்களா, அந்த ஏசிலே வாழும் சொல்லுவாங்கள்ல அந்த டாகு. ஃபைனலாக வந்து நம்மளுக்கு வந்து பூச்செடிங்கள்லாம் இருக்கும். எல்லா பூச்செடியுமே இருக்கும். அதுவும் வேணும்னா வாங்கிக்கலாம். அந்த பாட்டும் கொடுப்பாங்க உங்களுக்கு வேணும்னா. அதுக்கப்புறம் கண்ணாடி ஐட்டம்ஸு அதெல்லாம் இருந்துச்சு. அப்புறம் இந்த பீங்கான் ஜாடி அதெல்லாமே இருந்துச்சு. ஸோ ஃபைனலாக வந்து எல்லாமே பார்த்து முடிச்ச ஃப்ரெண்ட்ஸ். இதோட நம்மளுக்கு வந்து இந்த ரோடு எண்ட் ஆயிரும். கிட்டத்தட்ட பார்த்தீங்கன்னா ஒரு 1.5 கிலோமீட்டர் வரைக்கும் இருக்கும். ஸோ அவ்வளோதான். இதையும் நம்ம வந்து வீட்டுக்கு போகலாம். வெயில் வர அதிகமாகிட்டே இருக்குது. ஸோ இந்த வீடியோ பிடிச்சிருக்குன்னு நினைக்கிறேன். பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள். மறக்காமல் என்னோட சேனல் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க.
ஓவராலாக நாங்கள் வந்து பல்லாவரம் சந்தையை சுற்றி பார்த்துட்டோம். ஸோ ரொம்ப டயர்டாயிடுச்சு, செம்ம வெயிலாக இருக்குது. ஸோ டாக்ஸ்லாம் பார்த்தீங்கன்னா ரொம்ப க்யூட்டாக இருந்துச்சு. டாக்லாம் எப்படி இருந்துச்சு?
செம்மையா இருக்குது.
செம்ம சூப்பராக இருக்குது. கேட்டெல்லாம் அப்படியே எனக்கு மனசே வரல விட்டுட்டு வர்றதுக்கு. ஸோ வேறு வழி இல்லை, நம்ம வீட்டுக்கு போய் தான் ஆகணும். ஸோ வெயில் பயங்கரமாக இருக்குது. இப்போ டைம் பார்த்தீங்கன்னா 2:30 மணி ஆகுது. ஸோ அவ்வளோதான், நம்ம வீட்டுக்கு கிளம்பிடலாம். ஓகே, இந்த வீடியோ ஃபுல்லாக பாருங்கள். இந்த வீடியோ பிடிச்சா லைக் பண்ணுங்கள். என்னோட சேனல் மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. Okay, bye.